சீம்பால் வச்சு எப்படி ஒரு இனிப்பு செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வந்து சீம்பால் வந்து நான் 1 லிட்டர் சீம்பால் வாங்கியிருக்கேன். இந்த சீம்பால் வந்து மாடு கன்று ஈன்ற பிறகு நல்லா ஒரு புரதம் மிக்க பால் வந்து சுரக்கும். அதை வாங்கிட்டு வந்து தான் நான் இப்போ வந்து ஸ்வீட் பண்ண போகிறேன். இதில் வந்து நிறையா புரோட்டீன், விட்டமின்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பாலை வந்து நான் மீடியம்லேருந்து லோ ஃப்ளேம் வந்து செட் பண்ணிவிட்டு நீங்கள் பாலை வந்து காய்ச்சுங்க. இதை நார்மலாக வந்து டீ போட அந்த மாதிரினா இதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது திரைஞ்சிரும், திரையிற தன்மை உள்ள பால் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேகமாகவே நம்மளுக்கு வந்து திரள திரளையாக வந்துடும். இப்போ நார்மல் பால்கோவா வச்சு பால் வச்சு பால்கோவா கிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும் இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு. இது சீம்பாலுங்கிறனால நம்மளுக்கு வேகமாகவே வந்து இப்படி திரஞ்சு வந்துடும் பால். இப்போ நம்ம வந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே வந்து அந்த கட்டி பட்டுருச்சு அந்த பால். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதோட ஸ்வீட்லலாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். சுகர் வந்து 3/4 கப் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து ஒரு அரை கப் சேர்த்துட்டு உங்களுக்கு இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கிட்ட அந்த 1 லிட்டர் பாலுக்கு 3/4 கப் உள்ள ஜீனி வந்து கரெக்டாக இருந்தது. ஜீனி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட வத்துது. இன்னும் வற்றணும், அதாவது ரொம்பையும் ட்ரையாகவும் ஆகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டா கூட இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நிறையா பேர் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, கொஞ்சம் தண்ணியாக எடுத்து சாப்பிட வந்து இதை விரும்புவாங்க. நான் என்ன பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காண்டி 1 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி பாதாம் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிட்டு, சாரி அதை நல்லா வறுத்து விட்டுட்டு நான் வந்து அதோடு சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டாச்சு. இந்த பதம் வந்தோடனையும் நீங்கள் வேறு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க அதை. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஸ்வீட் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும், கொஞ்சம் மணமாக இருக்கும் சாப்பிட்றப்ப, பால்கோவா மாதிரியே இருக்கும், திரள திரளையாக நல்லாயிருக்கும். இப்போ இதோட நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாமும் போட்டுக்கிட்டேன். எங்களுக்கு பிடிக்குங்கிறனால இது சேர்த்துக்கிட்டேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க. ஆனால் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்றப்ப அந்த முந்திரி பாதாம் எல்லாம் வாயில் கடிப்படும். இப்போ நம்ம சீம்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. சீம்பால் கோவா ரெடி.